பொங்கல் பண்டிகைக்கு கூடுதல் விடுமுறை தமிழக அரசு அரசாணை வெளியீடு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விடுமுறை தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. இவ்வாண்டு தமிழ்நாட்டில் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள், அவர் தம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் அதற்கிடைப்பட்ட நாளான பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பட்டன. அக்கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர் தம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களது சொந்த ஊர் சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் போகி பண்டிகை லீவ் வேணுமா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.